அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதை வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய பதிவிளக்கம் என்ற தலைப்பில் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் 4. இடம்பெறும் இந்திரிய இன்பம் கரண இன்பம் உலக இன்பம் உயிர் இன்பம் முதல் எய்தும் இன்பமாகி தடம்பெறும் ஓர் ஆன்ம இன்பம் தனித்த அறிவின்பம் சத்திய பேரின்பம் முத்தி இன்பமுமாய் அதன்மேல் நடம்பெரு மெய்ப்பொருள் இன்பம் நிரதிசய இன்பம் ஞான சித்தி பெரும்போக நாட்ட அரசின்பமுமாய் திடம்பெற ஓங்கிய இயற்கை தனி இன்பமயமாம் திருச்சிற்றம்பலந்தனிலே தெய்வமொன்றே கண்டீர். அதாவது இந்த உலக இன்பங்களை அனுபவிக்க தகுந்த கருவிகளாகிய இந்திரியங்கள், நம்முடைய கரணங்களை சொல்கிறார்கள். இந்திரியங்கள் ஆகிய கண், காது, மூக்கு, வாய், தோல் என்று சொல்லக்கூடிய ஞான இந்திரியங்களும், கைகள் இரண்டு, கால்கள் இரண்டு, கருவாய், எருவாய், நாக்கு என்று சொல்லப்படுகின்ற கரும இந்திரியங்கள் 5. இவைகளால் அனுபவிக்கப்படுகின்ற இந்திரிய இன்பங்களும், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லப்படுகின்ற புறக்கண்களால் காண முடியாத புறத்தில் இருக்கின்ற கரணங்களால் அனுபவிக்கப்படுகின்றன கரண இன்பங்களும், மண், பெண், பொன் பொருள்கள் இவைகளால் அனுபவிக்கப்படுகின்ற இன்பங்களும், உயிரினால் அனுபவிக்கப்படுகின்ற இன்பங்களும், புறத்தில் அனுபவிக்கின்ற உலக இன்பங்களும் வெளிக்குள் வெளிகடந்து அருள் வெளியில் பெருவெளியில் விளங்குகின்ற ஆன்ம இன்பம், அறிவால் ஞானத்தால் அனுபவிக்கப்படுகின்ற அறிவு இன்பம், உண்மை என்று சொல்லப்படுகின்ற சத்திய உணர்வினால் அனுபவிக்கப்படுகின்ற சத்திய பேரின்பம், முத்தி என்று சொல்லப்படும் உடல் அழியாமல் உயிர் உடம்பில் உள்ளே புருவ மத்தியில் சிற்சபையில் ஒடுங்கிக் கொண்டு உடல் அழியாமல் இருக்கும் முத்தி இன்பம். அதற்கு மேலும் அருட்பெருஞ்சோதி அருள் நடம்புரிகின்ற மெய்ப்பொருளாகிய இறைவன் என்று சொல்லப்படுகின்ற அருட்பெருஞ்சோதி மெய்ப்பொருளாகிய இன்பம். அதற்கு மேல் சுத்த சிவ அதீதானந்த இன்பம். ஞான சித்தி என்னும் எல்லா சித்தி வல்லவங்களையும் பெற்ற பெரும் போகங்களையெல்லாம் அனுபவித்து கொண்டு இருக்கின்ற கர்மயோக சித்திகளை விளைவிக்கும் விஞ்ஞான பேராற்றல் வல்ல பேரின்ப நாட்டின் இன்பம். பெரு வலிமை பெற்று ஓங்கி வளர்ந்து விரிந்து சென்று கொண்டே இருக்கும் இயற்கை விளக்கம் என்று சொல்லப்படுகின்ற தனித்தன்மை வாய்ந்த இன்பமயமாக விளங்குகின்ற அண்டத்திலும் பிண்டத்திலும் அருட்பெரு வெளியிலே சிற்றம்பலத்திலே விளங்குகின்ற அம்பலத்தில் விளங்குகின்ற தெய்வம் ஒன்றே, அருட்பெருஞ்சோதி ஒன்றேதான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் தொடர்ந்து நாளை சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.